அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலையே காணப்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுக்கலாம். சிலருக்கு ராஜ யோகங்களும் கிடைக்கப்பெறலாம். அனைத்துமே வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக நீங்கள் திக்குமுக்காட போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில இனிமையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் ரீதியாகவும் மேம்பட்டு இருக்கப்பெறலாம். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தினுடைய இறுதி பகுதியில் மட்டும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மற்றபடி இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு சுமூகமான மகிழ்ச்சியும் உற்சாகமும் தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகலாம். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு கால தாமதமோ ஒரு அலைச்சல் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு உடல் சோர்வு, பண நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் செல்லக்கூடிய பயணங்கள் தங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சாதகமாகவும் அந்த பயணங்கள் முடியவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். சில விஷயங்களில் பார்க்கும்போது சின்ன சின்ன இடையூறுகள் தொந்தரவு கொடுக்குமே தவிர்த்து பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் ஏற்படுவதற்கு கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய புதிய மாற்றங்கள், புதிய திருப்பு முனைகள் ஏற்படலாம். புது புது விஷயங்களில் ஆர்வத்தை காட்டுவீங்க. புது புது சிந்தனைகளை நீங்கள் உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்திலையும் ஈடுபடுத்துவீங்க. அதன் மூலமாக தொழில் மற்றும் வியாபாரம் வளர்ச்சி அடைவதோடு முன்னேற்றம் காணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் அதீத நன்மைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல்
தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் இருக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமான உழைப்பை வந்து தர வேண்டியதாக இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். செலவுகள் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வீண் வரைய செலவுகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் விஷயத்தில் உஷாராக இருங்க. திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழிலோ அல்லது வியாபாரமோ கொஞ்சம் சற்று சிரமமாகத்தாங்க இருக்கும். சிரமத்திற்கு இந்த சிரமம் அப்படிங்கிறதுனால லாபம் கிடைக்கிறதுலையும் சற்று வந்து சிரமம் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் மந்தமாக போகிறது அப்படிங்கிறதுனால லாபத்துலேயும் கொஞ்சம் நீங்கள் சிரமத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். இருந்தாலும் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கிறதன் மூலமாக தொழிலில் வியாபாரத்தில் அதிக அளவில் கவனம் செலுத்துறதன் மூலமாக பிற்காலத்தில் வந்து நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் தேவையில்லாத விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. கடந்த காலத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது தான் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யமும் ஒற்றுமையும் பலப்படும். அப்படி இல்லைன்னா பிரிவினை ஏற்படலாம், சண்டை சச்சரவு ஏற்படலாம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். கடந்த கால நிகழ்வுகளை பற்றி எக்காரணத்தை கொண்டும் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம், பேசிக்கொள்ளவும் வேண்டாம். அதே போல் இந்த காலம் கொஞ்சம் பரபரப்பாகத்தான் உங்களுக்கு காணப்படும். பரபரப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஓடிக்கிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் கூட உங்களால் ரெஸ்ட்டு அப்படின்றத எடுக்க முடியாது. ஓய்வு அப்படிங்கிறதே இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்காது. எல்லா விஷயத்துலையுமே பரபரப்பாக இருப்பீங்க. தொழில் வியாபாரம் எல்லாத்துலேயுமே பரபரப்பாக இருப்பீங்க. உங்களுடைய பணியிடத்துலையும் பரபரப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. அலைச்சல் மிகுதியாக இருக்கும். பரபரப்பு, அலைச்சல் இது எல்லாத்தின் காரணமாக உங்களுக்கு வந்து சில விஷயங்களில் வந்து உடல் அசதி, உடல் சோர்வு இது போன்றவை வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் வந்து சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு அவ்வப்போது நீங்க பெறலாம். திடீர் பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாக பெறலாம். அதே சமயம் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. அதை திறம்பட செய்து முடிக்கிறதன் மூலமா அதற்கேற்ற ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது, சற்று குறைவாகவே இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வந்து புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்க பெறுகிறதுங்க. வேறு அதாவது தொழிலை வந்து வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கான முயற்சிகள் வந்து சிறு கால தாமதம் ஆகும். அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியமாகிறது.
இந்த காலம் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமாக தென்பட்டாலும் கூட பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் மருத்துவ ரீதியாக செலவினங்கள் உண்டாகத்தான் செய்யும். பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் பொறுப்புகள் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் இல்லம் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை சுமை அதிகமாக இருக்குங்க. அதனால திட்டமிட்டு பணிகளை பணியாற்ற பாருங்க. சிறு தவறுகளால் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனத்தோடு இருப்பது, எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உடன் பணி புரிபவர்களிடத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. உடன் இருப்பவர்களை முழுமையாக நம்பாம தானே முடிவை எடுக்கிறது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். சில பல சவால்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி பண விஷயத்துல கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் விரைவில் நடைபெறும். அதனால கவலைக்குள்ள தேவை கிடையாது. மேலும் பார்த்தோம்னா கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட துன்பத்திற்கும் துயரத்திற்கும் பட்ட அவமானத்திற்கும் தக்க பதிலடி கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். யார் முன்னாடியெல்லாம் தலகுனிந்து நடந்தீர்களோ தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய சூழ்நிலையை இறைவன் தங்களுக்கு வழங்கவிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு இறைவனினுடைய பரிபூரண அருள் நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால பட்ட துன்பங்களுக்கும் அதை விட குறிப்பாக சொல்லணும்னா பட்ட அவமானத்திற்கு தக்க பதிலடியை நீங்கள் நிச்சயம் கொடுப்பீங்க. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் மனம் தளர வேண்டாம், விரக்தி அடைய வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம். இந்த காலத்தில் உங்களுடைய கை சற்று ஓங்கி இருக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து புதிதாக எந்த ஒரு முதலீடும் செய்யாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா புதுசாக நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க, இல்லை பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் வந்து சிக்கலாகும், இல்லாட்டினா நஷ்டமாகும். அதனால் வந்து பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்வதோ இல்லை முதலீடுகள் தேவையில்லாத விஷயங்களில் ஆன்லைனில் முதலீடுகள் இல்லை மற்றவர்கள் சொல்கிறாங்க மூன்றாவது நபர் சொல் பேச்சு கேட்டு வேறு விஷயங்களில் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதிலலாம் நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய பட்சத்தில் பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அதில் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் வந்து பல வகைகளில் வந்து வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலை அனைத்து விஷயங்கள்லையும் நிலவும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய விஷயங்களை, அதாவது வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் ஏமாற்றங்களை சிலர் வந்து சந்திப்பாங்க.
எதிர்பார்த்த விஷயம் ஒன்றா இருக்கும், நடக்கக்கூடிய விஷயம் வேறு ஒன்றாக இருக்கும். அதனால் சிறுபல ஏமாற்றங்கள் அடையலாம். அதனால் பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்பை வைத்து கொள்ள வேண்டாம். எந்த விஷயத்துலையுமே சரி, குடும்பமாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், இல்லை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயமாகட்டும், எந்த ஒரு விஷயத்துலையுமே பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்பு அதை வைத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா எதிர்பார்ப்பு உங்களுக்கு ஏமாற்றத்தை வழங்கும் அப்படிங்கிறதுனால எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க. அதே சமயம் காதல் திருமணம் கைகூடுங்க. காதல் திருமணத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுமூகமான முடிவு வந்து எட்டப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து கொள்ளுங்க. எதிர்பாராத திருப்பங்கள் கண்டிப்பாக ஏற்படும். வீண் பிரச்சனைகளையும் தவிர்த்து கொள்ளுங்க.